அந்த தெய்வீக சபையில கேட்டான், அண்ணா அன்னவர் யார்? நமது சிறிய தந்தை குமாரர்களாக்கி அன்னவரை சூதுமணி நிற்க வைத்து சூது சட்டத்தான் ஆட வேண்டாம், நாடு வேறத்தை பறிக்க வேண்டாம். அந்த தெய்வீக சபையில் எடுத்து சொன்னவன் யார்? துரியனுடைய தம்பி இளையவன் விக்கர்ணன். அதுக்கு அண்ணா அண்ணவன் என்ன தெரிவித்தான்?
என்ன உரைத்தான்?
என எப்படி என்று நீயா இளையவன், எச்சப்பால் அருந்தவன், நீ இப்படி நீ சொன்ன உன் உன்னுடைய வார்த்தை நான் கேட்பதா?
ஆமா, கேட்பதா?
அப்ப என்று தெய்வீக சபையை விட்டு ஆண்டவன் வெளியே தள்ளி விட்டான். அந்த நேரத்தில் அவன் ஒரு சப்தம் செய்துவிட்டு தவத்திற்கு சென்று விட்டான். அண்ணா, நீங்கள் செய்யக்கூடியது என்னைக்கு இருந்தால் ஒரு நாளைக்கு யுத்தமே சித்தம் என்று நடக்க போகிறேன்.
ஆமா,
அந்த யுத்தத்தால் நாம் அனைவருமே மாறப் போகிறோம். நான் இப்போதே தவத்திற்கு செல்கிறேன் அப்படி என்று சென்று சென்று விட்டான் விகர்ணன் ஒருவன்.
தவத்துக்கு சென்று விட்டான் விக்ரமன்.
ஆமா, இந்த நேரத்திலே ஆண்டவன் எப்படி ஆகிவிட்டானோ அதே போல் கானக சென்று ஆண்டவன் துணை கொண்டு நீங்கள் வெற்றியோடு சென்று வாருங்கள்.
அப்பா, இந்த வார்த்தை நல்லதாக ஒரு வார்த்தை அப்பா. உன்னாலே நாங்கள் உயிர் உயிர் பிழைத்து வந்துட்டோம். இப்போ கண்டிப்பா சொல்லக்கூடிய வார்த்தை எங்களுக்கு நன்றாக பழுக்கும். இந்த வார்த்தை நல்லதப்பா
நீங்கள் வெற்றியோடு மறுபடியும் வந்து இந்திரபிரஸ்தத்தை ஆள வேண்டும்.
நல்லவே அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதோர் வார்த்தை
ஏய் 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 ஏய்
ஒத்திக்கிறாரு. ஆனா அவங்க அப்பா அவங்க அண்ணா கொடுத்ததுக்கு நல்ல வார்த்தை தான்.
ஏய் ஏய்
ஏன்னா சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஏய்
அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அனைவருக்கு மதிப்பு கொடுத்துதான் நாங்கள் அஸ்தினாபுரம் வந்தோம்.
ஏய் மரியாதை கொடுத்து ஏய்
இந்த நேரத்தில் இப்படி நடந்துவிட்டது.
ஏய் ஏய்
அதனால
சரி, உன்னுடைய வார்த்தைக்கோ ஆண்டவருடைய அருளோ பழுத்து விட்டாரோ?
ஏய் ஏய்
எங்களுக்கு அதுவே போதும்.
வெற்றியோடு சென்று வருங்கள்.
அதற்கப்பா போயிட்டு
ஏய் போய் வருவோம்.
அப்பா பெரியப்பா,
மகனே தர்மநந்தனா, எங்கடாக்கிற நாயனா? எப்படி இருக்கிற
ஆமா,
இதே இதே தெரியாத குடிச்சா பரவாயில்ல, கண்ணு இதே தெரியாத போடணும்.
ஆ தெரியாதான் போய்க்குது இப்போ.
ஏன்னா கூட போறான்னா சாலா தந்துங்கண்ணா, ஏன்னா கூட்டாதான்.
எங்க? ஓஹோ, அப்படி அது தமாசாத்துக்கு.
ஆ
ஆ
மகனே தர்மநந்தனா?
அப்பா,
உன் குரலை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சுடா நாயனா.
ஆமா ஆமா
கேட்டவே எனக்கு கண்ணு கூட நல்லா இருக்குதா?
எப்படி இருக்கிற?
நீ தனி தீவு இருக்கிறல்ல.
ஆமா, ஆள் என்னமோ நல்லா இருக்க ஒரு அளவுக்கு.
எங்கடா விட்டு?
மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படி ஏற்படுத்தி விட்டாயே.
ஐயா ஆ
அதான் வருத்தம், ரொம்ப வருத்தம் உங்க மேல
சரி.
அப்பா,
ஆ
எனக்கு
ஆ
பதினேழு புத்திரத்தை எழுதி கொடுத்தாயே.
ஏய் ஏய்
என்ன வந்து சிரஞ்சீவி போன்றவருக்கு ஜனங்களை வந்தால் உண்டோ?
ஓ
போல செய்ய தம்பிமார்கள் மண்டபம் வந்து செய்து நிரந்தர போக வந்த நீங்களும் பார்க்க வேண்டும்.
ஏய் ஏய்
அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதி கொடுத்த பாரு,
ஏய்
தெளிவா இது கொடுத்தா தெளிவா.
தெளிவா.
ஆ
ஆனா ஒரு வார்த்தை ஒண்ணு நம்பிக்கையாக, அதாவது பெரிய தங்கையாச்சு, நீ சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைக்கு நல்ல வார்த்தையாச்சு, ஏன்னா மேலும் மேலும் எங்களை வரலாம் வளரதான் சொல்லியிருக்கேன்.
ஏய் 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 ஏய்
ஒரு வார்த்தை அதில் எங்களுக்கு போடு எத்தனை நடந்தாலும் இல்லவா
ஏய் ஏய்
ஆமா, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரே வார்த்தை சொன்னால் ஒரு வார்த்தையை
ஒரு புண்ணியம்.
ஏய்
ஆ ஆமாமா.
அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நாங்களும் சாப்பிட வந்தோம்.
தடிக்கொம்பு.
ஆ
அப்படி
ஆ
இடத்திலே
ஏய்
உன்னுடைய மகன் எங்க தம்பி.
ஏய் ஏய்
யாரு உன்னுடைய மகன்? என்ன ஆகுது எனக்கு?
தம்பி.
தம்பி. அந்த தம்பி என்று மாற்ற முடியுமா?
முடியாது
எத்தனை இருந்தாலும் மாற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கும் போது அஸ்தினாபுரத்திலே அழகான மண்டபத்தை செய்து எங்களை பார்க்க முடியாத வர வைத்து அந்த மண்டபத்திலே சூதுகளை நிறுத்தி
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய்
சுதாரி
நாடு நகரமெல்லாம் பறித்து, அதுவும் இல்லாமல் யாராவது
ஆமா. ஏய் ஏய்
என்னுடைய மனைவி உனக்கு என்ன வேணும்?
என்ன பாருமா மருமகா.
மருமக தான்.
சரி.
உன் மனைவியோ.